அனைவருக்கும் சோஸ்டம் காலை வணக்கம். மறுபடியுமாக உங்களை இந்த காலை பொழுதுல சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை தேவன் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நான் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. உம்முடைய வேத வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு துணையா இருந்து எங்களை நடத்தும். உம்முடைய கிருபை இல்லாமல் நாங்கள் எதையும் செய்ய முடியாது கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளில நாம் 1 சாமுவேல் 27வது அதிகாரம் 1-12 வரை நாம் வாசிக்கப் போகிறோம். 1 சாமுவேல் 27 1-12 வரை. பின்பு தாவீது, நான் எந்த நாளிலாகிலும் ஒரு நாள் சவுலின் கையினால் மடிந்து போவேன். இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கிற நம்பிக்கை அற்று போகும்படிக்கும், நான் அவன் கைக்கு நீங்களாய் இருக்கும்படிக்கும், நான் பெலிஸ்தரின் தேசத்திற்கு போய் தப்பி கொள்வதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறில்லை என்று தன் இருதயத்தில் யோசித்தான். ஆகையால் தாவீது தன்னோடு இருந்த 600 பேரோடு கூட எழுந்திருந்து மயோக்கின் குமாரனாகிய ஆகீஸ் என்னும் காத்தின் ராஜாவின் இடத்திற்கு போய் சேர்ந்தான். அங்கே தாவீதும் அவன் மனுஷரும் அவரவர் வீட்டாரும் தாவீதோடு கூட அவன் 2 மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராராகிய அகினோவாமும் நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளாகிய அபிகாயிலும் காத் பட்டணத்தில் ஆகீசினிடத்தில் தங்கியிருந்தார்கள். தாவீது காத் பட்டணத்திற்கு ஓடி போனான் என்று சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் அப்புறம் அவனை தேடவில்லை. தாவீது ஆகீஸை நோக்கி, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமானால் நான் வாசம் பண்ணும்படி நாட்டிலுள்ள ஊர்களிலே ஒன்றில் எனக்கு இடம் தாரும். உம்முடைய அடியான் உம்மோடே கூட ராஜதானி பட்டணத்தில் வாசமா இருப்பானேன் என்றான். அப்பொழுது ஆகீஸ் அன்றைய தினம் சிக்லாக்கை அவனுக்கு கொடுத்தான். அது நிமித்தம் சிக்லாக் இந்நாள் வரைக்கும் யூதாவின் ராஜாக்களை சேர்ந்திருக்கிறது. தாவீது பெலிஸ்தரின் நாட்டிலே ஒரு வருஷமும் 4 மாதமும் குடியிருந்தான். அங்கே இருந்த தாவீதும் அவன் மனுஷரும் கெசூரியர் மேலும் கெஸ்ரியர் மேலும் அமலேக்கியர் மேலும் படையெடுத்து போனார்கள். சூருக்கு போகிற எல்லை துவங்கி எகிப்து தேசம் மட்டும் இருக்கிற நாட்டிலே பூர்வ காலம் துவக்கி குடியிருந்தவர்கள் இவர்களே. தாவீது அந்த நாட்டை கொள்ளையடிக்கிற போது புருஷரையும் ஸ்திரீகளையும் உயிரோடே வைக்காமல் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் ஒட்டகங்களையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு ஆகீசினிடத்திற்கு திரும்பி வருவான். இன்று எத்திசையில் போய் கொள்ளையடித்தீர்கள் என்று ஆகீஸ் கேட்கும் போது தாவீது யூதாவுடைய தென் திசையிலும் யெராமியேலருடைய தென் தேசத்திலும் கேனியருடைய தென் தேசத்திலும் என்பான். இன்னின்னபடி தாவீது செய்தான் என்று தங்களுக்கு விரோதமான செய்தியை அறிவிக்கத்தக்க ஒருவரையும் தாவீது காத்பட்டினத்திற்கு கொண்டு வராதபடிக்கு ஒரு புருஷனையாகிலும் ஸ்திரீயாகிலும் உயிரோடே வைக்காதிருப்பான். அவன் பெலிஸ்தரின் நாட்டுப்புறத்திலே குடியிருக்கிற நாளெல்லாம் இவ்வண்ணம் செய்து கொண்டு வந்தான். ஆகீஸ் தாவீதை நம்பி அவன் இஸ்ரவேலருடைய தன்னுடைய ஜனங்கள் தன்னை வெறுக்கும்படி செய்கிறான், என்றைக்கும் அவன் என் ஊழியக்காரனாய் இருப்பான் என்பான். ஆமேன். சிறிய அதிகாரம், 12 வசனங்களை கொண்ட அதிகாரம். தாவீது கடைசியா நம்ம பார்க்கிறோம், கடந்த அதிகாரத்துல சவுல் கிட்ட சொல்றாரு, என்னுடைய உயிரை விட்டுருங்க, என்னை கொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சவுல் கூப்பிட்ட போது சவுலுக்கிட்ட போகாதபடி அவர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக எங்க போறாருன்னா பெலிஸ்தியர் நாட்டிற்கு போறாரு. இந்த நேரத்துல தன்னுடைய மனசுல சொல்லிக்கிறாரு, எப்பயாச்சும் ஒரு நாள் சவுல் என்னை கொன்று போட்டுருவாரு, நானு சவுல் கிட்ட இருந்து தப்பிக்கிறது ரொம்ப நல்லது. இத தாவீது தன்னுடைய இருதயத்துல பேசிக்கிறாரு, யாருக்கிட்டையும் வெளியே பேசல, வாய் விட்டு பேசல, சத்தமா பேசல, தன்னுடைய மனசுல இந்த காரியத்தை அவர் பேசிக்கிறாரு. நல்லா இங்க பார்க்கணும். மறுபடியுமாக தாவீதுடைய விசுவாசம் கொஞ்சம் குறைஞ்சி போகுது. ஆண்டவர் தன்னை காப்பாற்றுவார், ஆண்டவர் தன்னோட இருக்கிறார் என்று சவுலுக்கு உரைக்க சொன்ன தாவீது இப்பொழுது கொஞ்சம் விசுவாசம் குறைஞ்சவரா விக்கிராராதனை நாட்டிற்கு, அந்நிய தேசத்திற்கு, இஸ்ரவேலர்களை எப்பொழுதும் அழிக்க நினைக்கக்கூடிய எதிரி கிட்ட போய் அடைக்கலம் போனோம்னு நினைக்கிறாரு. எவ்வளவு ஒரு தப்பான விஷயம். இம்மட்டும் காத்த தேவன் இனிமேலும் காப்பார் என்ற நம்பிக்கை தாவீதுக்குள் கண்டிப்பாக நிலைத்திருந்திருக்கணும். அதுதான் ஒரு சில நேரங்கள போராட்டங்கள் வந்து கொண்டே இருக்கு, எனக்கு அநீதி நடந்து கொண்டே இருக்கு என்று நாம் நினைக்கும் பொழுது சில நேரங்களை நம்ம தேவனுடைய வார்த்தையை மீறுவது உண்டு. ஆனால் அப்படியாக செய்யக்கூடாது என்பதற்காக இந்த காரியம் வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. நமக்கு நன்றாக தெரியும், ஆண்டவர் அவர் சொல்கிறார் தாவீதை குறித்து, என் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு நபர் என்று சொல்கிறார். உண்மை. ஆனால் அதே இருதயத்திற்கு ஏற்ற நபருடைய வாழ்க்கையில இவ்வண்ணமாக தப்புகளும் அவர் செய்திருக்கிறார். அதிலிருந்து அவர் எப்படி திருத்தி கொண்டு தேவனுக்கு பிரியமானவனாக நடந்தார் என்பதை காட்டுவதற்காக வேதாகமம் ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக ஒருவர் செய்த தப்பையும் இங்க குறிப்பிடுகிறது. இந்த நேரத்துல தாவீதின் வீழ்ச்சி நேரம், எழுச்சியே இல்லை. செய்யாத தப்புக்கு, செய்யாத குற்றத்திற்கு நாடோடியாக, அதாவது சவுலுக்கு பயந்து கொண்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வெறுப்புல சவுலை கொல்லவும் முடியல. ஏனால் தேவ பயம் இன்னும் தாவீதுக்கு ஆழமாக இருக்கு. அபிஷேகம் பண்ணினவர் மேல் நான் கை வைக்க கூடாது என்பதற்காக. உண்மைதான், வாழ்க்கை ஒரு கட்டத்துல வெறுப்பாயிரும். அப்படியாக சோதனைகள் நம்மளை மேற்கொண்டு கொண்டே இருக்கும் பொழுது, ஆனால் வேதம் சொல்லுகிறது, கவலைப்படாதீங்க, ஆண்டவர் அந்த சோதனையிலிருந்து மீட்க வல்லவரா இருக்கிறார். அந்த நேரம் தான் நீங்களும் நானும் புடமிடப்படக்கூடிய நேரம். புடமிடப்படக்கூடிய அந்த நேரத்துல நாம் விசுவாசத்தோடு உறுதியா ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டோம்னா பொன்னாக நாம் விளங்க முடியும். இப்ப ஆண்டவரை விடுவிக்கும் தேவனிடத்துல அவர் களைப்படைந்து போனார். ஆண்டவர் விடுவிக்கலையே என்று. ஆண்டவர் முன்று இதுக்கு முன்பதெல்லாம் எப்படி சவுலுக்கிட்டிருந்து விடுவித்தார் என்பதை சற்று மறந்து போனார் தாவீது. இஸ்ரவேலர் விட்டு வெளியேறி, இஸ்ரவேல் தேசத்தை விட்டு வெளியேறி விக்கிராராதனை செய்யக்கூடிய தேசத்திற்கு போறாரு. தஞ்சம் அடைவதற்காக போறாரு. தன்னுடைய சொந்த மக்கள் தன்னை காட்டி கொடுக்கிறார்கள் சவுல் கிட்ட. தன்னுடைய சொந்த மக்கள் மூலியமாக ஒரு நன்மையும் அவருக்கு கிடைக்க மாட்டுகின்றே என்ற ஒரு என்னது மனசோர்வு, ஒரு கலக்கம், ஒரு வெறுப்பு இஸ்ரவேல் தேசத்தை விட்டு. அதுதான் கடந்த அதிகாரத்துல பார்த்தோம்ல, ஆண்டவரோட ஆலயத்திற்கு கூட போய் அவர் தொழுது கொள்ள முடியல, அவ்வளவு தூரத்துக்கு வேதனை. சவுல் எங்க பார்த்தாலும் கொல்லணும்னு நினைக்கிறாரு. போய் தொழுது கொண்ட நேரத்துல ஆசாரியனையும் கொன்னுட்டாரு சவுல். இப்படியாக வேதனையில எதுவுமே செய்ய முடியலன்னு பேசாம என்னது அந்நிய கடவுளையே வணங்கிடலாமேன்னு மனசுல தாவீதிற்கு தோன்றியதாகவும் நாம் பார்க்கிறோம்.
இதெல்லாம் ஒரு கவலையின் அடிப்படை. இந்த சத்தியத்தை கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் சொல்றேன், வாழ்க்கையின் மிக மோசமான ஒரு பகுதிக்கு நாமும் தள்ளப்படுவோம். ஆனால் நம்ம கிட்ட நியாயம் இருக்கும், நம்ம கிட்ட நீதி இருக்கும், நாம் எங்கேயும் துரோகம் பண்ணியிருக்க மாட்டோம், நம்ம எங்கேயும் யாருக்கும் தீங்கு செய்திருக்க மாட்டோம். தேவனுக்கு இன்னும் பயந்து இருக்கக்கூடிய அந்த மனது நம்மள்கிட்ட இருக்கும். இதெல்லாம் தாவீது கிட்ட இருந்துச்சுங்க. ஆனால் ஆலயத்திற்கு போக முடியல தாவீதுனால, பலியை செலுத்த முடியல, சுதந்திரமான வாழ்க்கை வாழ முடியல, சவுலை கொல்லவும் முடியல. ஏன்னா தேவ பயம் அவருக்குள்ள இருக்குது. இந்த காலகட்டத்துல ஒரு வெறுப்பு அவருக்குள் வந்து தேவனுடைய இடத்தை விட்டு அந்நிய தேசத்திற்கு போறாரு. நம்ம வாழ்க்கையில அது அப்படியே நடக்குதா? சிலர் சர்ச்சில் நம்மளை புரிஞ்சுக்கொண்டு இருக்க மாட்டாங்க, எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு வெறுப்பு நமக்குள்ள இருக்கும். எதை சொன்னாலும் நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, எதை செஞ்சாலும் எனக்கு விரோதமா தான் பாக்குறாங்க, விரோதியா தான் பாக்குறாங்க, அல்லது என்கிட்ட யாரும் சரியா பழக மாட்டாங்க. நான் கடவுளுக்கு உண்மையா இருக்கிறேன், தசமபாகம் கொடுக்குறேன், காணிக்க கொடுக்குறேன், திருச்சபையின் எல்லா நிகழ்ச்சிக்கும் வரேன், சப்போர்ட்டிவா இருக்கேன், ஆனா இருந்தாலும் என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தாவீதை போல சோர்ந்து போகாதீங்க. பைபிள் சொல்லுது, ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுக்கான நியாயத்தையும் நீதியையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வரும். அது மட்டும் பொறுமையோடு விசுவாசத்தோடு காத்திருங்க, ஆண்டவர் உயர்த்துவார். இந்த தாவீது கொஞ்சம் பொறுமையை இழந்துட்டாருங்க. ஆண்டவர் மேல் உள்ள விசுவாசத்தை இழந்துட்டாருங்க. இதே சவுலே வந்து சொல்லியிருந்தாலும், தாவீது நீ என் எல்லைக்குள்ள இருக்கக்கூடாது, நீ போயிரு, அந்நிய தேசத்திற்கு, விக்கிராராதனை வழங்கக்கூடிய தேசத்திற்கு நீ போயிருன்னு சவுல் தாவீது கிட்ட சொல்லி இருந்தாலும் தாவீது கேட்டிருக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆண்டவர் மேல் ஒரு வைராக்கியம் தாவீதுக்கு இருந்தது. ஆனால் இங்கேயோ மனசோர்வு இருக்குங்களே, மற்றவர்களை சொல்வதை காட்டிலும் அதிக வல்லமையுடையது. அந்த மனசோர்வு வந்துருச்சுன்னா, டிஸ்கரேஜ் வந்துருச்சுன்னா மனசு விட்டு போச்சுப்பா சொல்லுமா, அந்த மாதிரி மனசு விட்டுட்டு போயிடுறாரு. இதே அவரு சவுலுக்கு தப்பி ஓடுறப்ப சவுலே கூப்பிட்டு சொல்லியிருந்தாலும், நீ பெலிஸ்தர் நாட்டுக்கு ஓடி போயிரு, அந்நிய நாட்டுக்கு ஓடி போய் நீ அங்க வாழுன்னு சொல்லியிருந்தாலும் அவர் செஞ்சிருக்க மாட்டார். ஆண்டவரோட சமூகத்தை விட்டு நான் போகக்கூடாது, என் ஜனங்களை விட்டு போகக்கூடாதுன்னு அவர் மனசு இருந்திருக்கும். ஆனால் இந்த நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அவருக்கு விரோதமாகவே நடந்து கொண்டிருக்கிறதுனால அந்த மனசு சோர்வடைந்து போனதுங்க. அடைந்து போனதுனால போயிடுறாரு.
காத்தின் அதிபதியாகிய ஆகீசின் இடத்திற்கு ஓடி போறாரு. இது எங்க இருக்குன்னா பெலிஸ்த நாட்டுல இருக்கு. 600 பேரையோட கூட போறாருங்க தாவீது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 600 பேரு மாத்திரமில்ல, 600 பேர் குடும்பத்தோடையும் அந்த தேசத்திற்கு போவதாக நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு அந்த நபரும், அந்த தாவீதோடு இருந்த அந்த 600 பேருடைய ஒவ்வொரு குடும்பமும் தாவீதோட போது, தாவீதோடைய குடும்பமும் தன் இரண்டு மனைவிகளோடும் அவர் என்ன செய்யறாரு, காத் தேசத்திற்கு அடைக்கலத்திற்காக ஆகீஸ் ராஜாவின் இடத்திற்கு போறாரு. இதே தாவீது 1 சாமுவேல் 21வது அதிகாரத்துல காத் தேசத்திற்கு போனாரு, ஆகீஸை பார்த்தாரு. உங்களுக்கு அனைவருக்கும் ஞாபகம் வரும் நான் நினைக்கிறேன். அங்க வந்து என்னது இழுப்பு வந்தவன் மாதிரி நடிச்சாரு. அந்த ஆகீஸ் ராஜா சொன்னாரு, இவன் என்ன ஒரு பைத்தியக்காரனை என்கிட்ட கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க, என்கிட்ட பைத்தியக்காரன் இல்லாததுக்காக கூட்டிட்டு வந்திருக்கீங்களான்னு. ஏன்னா பயந்துட்டாரு. யாருக்கு? அந்த ராஜா கிட்ட. அந்த இடத்துல தேவன் இவரை அங்க அடைக்கலமா போகணும்னு நினைச்சாரு 21வது அதிகாரத்துல சாமுவேல்ல. ஆனா தேவனுக்கு அது சித்தம் இல்லை. அந்த இடத்துல அந்த ராஜா இவர் மேல் கசப்பை என்னது வரும்படி அந்த சம்பவத்தை ஆண்டவர் நடத்தினார். அப்ப அந்த ராஜாக்கு பயந்துகிட்டு திருப்பியும் இஸ்ரவேல் தேசத்திற்கே அவர் வந்துட்டாரு. யாரு? தாவீது. மறுபடியுமாக அந்த கசப்பான சம்பவத்தை நினைக்காம தஞ்ச போறாரு. யாருக்கிட்டனா அந்த காத் ராஜாவாகிய ஆகீஸ் கிட்ட. எதுக்கு இவர் அங்க போயிருக்கலாம்னா, ஒரு காரணம், இஸ்ரவேல் எல்லைக்குள்ளேயே இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கதான் காட்டி கொடுத்துடுறாங்களே, தாவி சவுல் தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால எல்லை விட்டு இன்னொரு தேசத்திற்கு போகணும்னு நினைச்சிருப்பாரு. ரெண்டாவது இன்னொரு காரியம் என்னன்னா, சவுலுடைய எதிரி ஆகீஸ் ராஜா. அப்ப எதிரிகிட்ட போயிட்டா இவர் கொள்வதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்குன்னு கூட தாவீது நினைச்சிருக்கலாம். ஆனா எது எப்படியோ அது தப்பான மூவ்மெண்ட், தப்பு. இந்த நேரத்துல ஆகீச தாவீது ஏற்றுக்கொள்றாரு. கடந்த முறை ஏற்றுக்கொள்ளல, ஆனா இந்த முறை ஏற்றுக்கொள்றாரு. ஏன் ஏற்றுக்கொள்றாருன்னா, ஒண்ணு, படையோட வந்திருக்கிறாரு. 600 பேர் 600 பேர் குடும்பத்தோட திரளான கூட்டத்தோட வந்திருக்கிறாரு தாவீது. அடுத்ததாக முன்பு அவர் அந்த முதல் தடவை ஆகீஸை பார்த்தப்ப அவர் தெளிவில்லாமல் இருந்தாரு. இப்ப ரொம்ப தெளிவா அதுவும் படையோட இருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, கண்டிப்பாக இவருக்கு விஷயம் போயிருக்கும், தாவீது இவரை கொல்ல தேடுறாரு, இவர் வந்திருக்கிறாருன்னு. சோ தன்னுடைய எதிரியான சவுலுக்கு, சவுல் கொல்ல தேட நினைக்கிறாருன்னு தாவீதை என்ன சொல்லிட்டு அவருக்கும் விஷயம் வந்திருக்கும், இந்த ஆகீஸ் ராஜாக்கும். சோ தன்னுடைய எதிரியும் தான் தாவீதின் எதிரியும் கூட என்று தாவீதை சேர்த்து கொண்டிருக்கலாம். ஆகீஸ் சவுலை வெறுக்கிறாரு, சவுல் அவருடைய எதிரி. அதே போல தாவீது இவர் கூட வரும் பொழுது தாவீதுக்கும் சவுல் தான் எதிரி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சவுலை கொன்றலான்னு ஒரு எண்ணம் கூட யாருக்கு இருந்திருக்கலாம்? ஆகீஸ் ராஜாவுக்கு இருந்திருக்கலாம். தன்னுடைய விசுவாசத்தை, தன்னுடைய நம்பிக்கையை சமரசம் பண்ணக்கூடிய ஒரு அந்நிய தேசத்தில் விக்கிராராதனை இடத்துல இப்ப தாவீது இருக்கிறாருங்க. எவ்வளவு வேதனையான விஷயம். முன்பாச்சும் கொல்வதற்கு சவுல் தேடிய நேரத்துல ஆண்டவர் அவரை விடுதலை இருந்தார். ஒரு நாளும் சவுல் தாவீதை நெருங்க முடியல. ஆனால் இப்பொழுதோ தன்னுடைய விசுவாசத்தை சமரசம் பண்ணக்கூடிய ஒரு மோசமான நிலைக்கு தாவீது நின்று கொண்டிருக்கிறார். ஏன்னா அந்நிய ராஜாவுக்கு அடிபணியணுங்க. இதே கூட்டத்தை தான் தேவன் யாரு கோலியாத்தை கொன்னு போட்டாருன்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்ப அதே கூட்டத்துக்கு முன்னுக்கு அடிபணிஞ்சு நிற்கிறார் தாவீது. பாருங்க, வாழ்க்கையில ஆண்டவர் மேல விசுவாசம் நம்ம நிரந்தரமா உறுதியா வைக்காம இருந்தோம்னா எவ்வளவு தூரத்துக்கு மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுறோம் பாருங்க. எந்த சூழ்நிலைமும் வந்தாலுங்க. அதனாலதான் பணம், பொருள், சம்பாத்தியத்தை நம்மளுடைய நம்பிக்கை வச்சிடக்கூடாது. உலக பிரகாரமான காரியங்களை நம்மளுடைய என்னது நோக்கங்களும் சிந்தனைகளும் போயிடக்கூடாதுங்க. தேவன் மேல் என்ன நடந்தாலும், எனக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கோ இல்லையோ, என்கிட்ட பண வசதி இருக்கோ இல்லையோ, எனக்கு வீடு இருக்கோ இல்லையோ, என் நிலைமை நல்லா இருக்கோ இல்லையோ, தேவன் அவர்தான் உண்மையான தேவன், அவரை மாத்திரம் நான் விட்டுறவே கூடாது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்று ரொம்ப ஜாக்கிரதையாக அவர் மேல் நம்மளுடைய விசுவாசம் வச்சனா உலக இச்சைகள்ல நம்மளுடைய சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் வைக்காதபடி ஆண்டவர் மேல நம்ம வச்சா எந்த சூழ்நிலைமையா இருந்தாலும் நாம் கடந்து போவதற்கு அந்த ஒரு மனப்பக்குவம் நமக்கு இருக்குங்க.
ஒரு முக்கியமான காரியம் தெரியுமா? ஒரு வருஷம் 4 மாசம் தாவீது இந்த ஆகீஸ் ராஜாவோட இருந்தாராம். ஒரு வருஷம் 4 மாசம். வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, இந்த ஒரு வருஷம் 4 மாசம் ஆகீஸ் ராஜாவோட இருந்த நாட்களில தாவீது ஒரு சங்கீதத்தையும் எழுதலையா. தாவீது இந்த காலகட்டத்துல ஒரு சங்கீதம் எழுதியதாக எங்கேயும் என்ன செய்யல, பதிவிடப்படல. ஆவிக்குரிய வாழ்வில் ஒரு உயர்ந்த கட்டம் தாவீதுக்கு இந்த இடத்துல இல்ல. அதனால ஆவிக்குரிய ஜீவித்துல ஒரு உயர்ந்த கட்டம் இல்லாதனால தாவீது எந்த ஒரு இனிமையான சங்கீதத்தையும் தேவனுக்காக எழுத முடியாமல் போனது, எழுதல. பாருங்க, ஆண்டவரை விட்டு நீங்க விலகி இருக்கும் பொழுது, தேவனை விட்டு நீங்கள் ஒதுங்கி இருக்கும் பொழுது, வாழ்க்கையில ஆண்டவரை துதிக்கக்கூடிய தருணங்கள் இல்லாமல் போகிறதுங்க. தாவீதுக்குன்னு அதே நிலைமை தான் நடந்தது. தாவீது ஒரு பட்டணத்தை கேட்கிறாரு. கேட்கும் பொழுது ஆகீஸ் ராஜா தராரு. தந்து தன்னுடைய பக்கத்திலேயே மேல் பார்வையான இடத்திலேயே தாவீதுக்கு இடத்தை தர்றாரு. அப்பதான் தாவீதை கண்காணிக்க முடியும் என்பதற்காக கொடுத்துட்டாரு. கொடுத்த இந்த இடத்துல தாவீது இருந்து கொண்டு தன்னுடைய ஆட்களை கூட்டிக் கொண்டு என்ன செய்வார்னா, கொள்ளை அடிக்க போவாராம். தாவீதுடைய புதிய தொழில் என்ன தெரியுங்களா? இங்க நம்ம பார்க்கிறோம், கொள்ளை அடிப்பது, திருடுவது. மற்ற ராஜ்யத்திற்கு போய் அவர்களை கொன்று அவர்களை பொருட்களை கொண்டு வருவது. யுத்தம் இல்லை இது. இங்க பைபிள் யுத்தம்னு சொல்லப்படல. ஆனால் அவர்களுடைய பொருட்களை போய் கொள்ளை அடித்து கொண்டு வந்தார்கள் என்று தான் போடப்பட்டது. யுத்தம்னு போடப்படல. ஆனால் ஒரு காரியம் தன் மனதுல இன்னும் தேவ பயம் இருப்பதை காட்டுவது என்னன்னா, அந்நியர்களை தான், இஸ்ரவேலருக்கு விரோதமானவர்களுக்கு தான் அவர் அந்த மாதிரி செய்தார். இஸ்ரவேலருக்கு கூட எதிரியா இருக்கக்கூடிய ஜனங்களை தான் அவர் செய்தார் தவிர இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சமாதானத்துடன் இருக்கக்கூடியவர்கள்கிட்ட செய்யல. ஆனால் ஆகீஸ் ராஜா கிட்ட பொய் சொல்றாரு.
நான் வந்து இஸ்ரவேல் அந்த மேற்கு யூதாவுடைய தென் திசையிலும் எரோமியாளுடைய தென் திசையிலும் கேனியருடைய தென் திசையிலும் தான் நான் போய் செஞ்சேன் சொல்றாரு. அது ஆகீஸ் ராஜா கிட்ட சந்தோஷத்தை தருது. ஓகே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இவர் விரோதமா இருக்கிறாரு, அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் இவரை வெறுத்துருவாங்க. ஏன்னா இதே ஜனங்கள் தான் ஒரு நாள் தலையில தூக்கிக்கிட்டு ஆடினாங்க கோலியாத்தை கொன்னாப்ப. இப்ப இதே ஜனங்கள்கிட்ட போய் இவரு கொள்ளையடிக்கிறப்ப அந்த ஜனங்கள் இவரை வெறுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஆகீஸுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. என்ன நம்பிக்கைனா, நம்ம என்ன செஞ்சிடலாம், இப்ப இஸ்ரவேலை எதிர்த்தா சரியான நேரமான இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை அவருக்கு பிறக்குது. அவர் பொய் தான் சொல்லியிருக்காரு. ஆனா அவரு இஸ்ரவேல் ஜனங்களை கொள்ளையடிக்கல, அந்நியர்களை, எனது கேனியர்களை இப்படியாக அவர் கொள்ளையடித்ததாக நாம் பார்க்கிறோம். தான் சொன்ன பொய்யின் நிமித்தமாக ஆகீஸ் அதை நம்புறாரு. நம்பினால சொந்த ஜனத்தை அவர் எதிர்த்துட்டாரு. அவர்கள் இவரை வெறுத்துருவாங்கன்னு நம்பினால இந்த அதிகாரம் இப்படியா முடியலைங்க. அடுத்த ரெண்டு அதிகாரங்களின் ரெண்டு வசனங்களின் கோர்வையும் இதுல இருக்கு. தாவீது பொய் சொன்னார்ல, சொந்த ஜனத்தை தான் அவரு என்ன செஞ்சாரு, கொள்ளையடித்தாரு. சொந்த ஜனத்தை தான் அவர் என்ன செய்தாரு, அவர்கள் பொருட்களை திருடி அவர்களை சாகடித்தாருன்னு இதை ஆகீஸ் ராஜா நம்பிட்டாரு. நம்பினதுனால என்ன செஞ்சாருன்னா, இப்ப தாவீது முழுமையாக என் பக்கத்துலதான் இருக்கிறான் என்று நம்பி, நான் படிக்கிற ரெண்டு வசனம் மாத்திரம், 28வது அதிகாரம் 1 சாமுவேல் 1-2. அந்நாட்களில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண தங்கள் சேனைகளை போருக்கு கூட்டினார்கள். அப்பொழுது ஆகீஸ் தாவீதை நோக்கி, நீயும் உன் மனுஷரும் எவ்விதத்திலும் என்னோட கூட யுத்தத்திற்கு வர வேண்டும் என்று அறிய கடவாய் என்றான். ஒரு என்னது அதிகார தொனியில சொல்றாரு தாவீது கிட்ட, நீ இஸ்ரவேல் ஜனங்களோட நான் யுத்தம் பண்ண போறேன், நீயும் கண்டிப்பா வரணும், அறிய கடவாய். தாவீது ஆகீஸை பார்த்து, உம்முடைய அடியான் செய்ய போகிறதை நீ நிச்சயமாய் அறிந்து கொள்வீர் என்றான். அப்பொழுது ஆகீஸ் தாவீதை நோக்கி, இதற்காக உன்னை என்னாலும் எனக்கு மெய்க்காவலனாக வைப்பேன் என்றான். தாவீது ஆகீஸை பார்த்து சொல்றாரு, உங்களோட அடியான் நான் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா தான் இருக்கணும். அங்கேயும் போய் தான் சொல்றாரு, கண்டிப்பா ஒரு இஸ்ரவேல் ஜனங்களோடு எதிர்த்து யுத்தத்துக்கு போக மாட்டார். அதை பிற்பாடு நம்ம தொடர்ந்து படிப்போம். ஆனால் எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம், தன் சொந்த ஜனங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு நபரிடத்துல கூட்டு சேர்ந்து கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு நீங்களும் அது நியாயமான சேர்க்கை இல்லை, அநியாயமான ஒரு சேர்க்கை. நீங்களும் நானும் இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு சிறிய மன கஷ்டம் குடும்பத்துல அல்லது திருச்சபையில அல்லது தெய்வ பிள்ளைகள் மத்தியில் ஏதாச்சும் மன கஷ்டத்துல இவர்களை எதிர்க்க வேண்டும், இவர்களை என்ன செய்யணும், பழி வாங்க வேண்டும் என்று தப்பான கூட்டணி கூட்டு சேர்றீங்களா? இல்லை சர்ச்சிலே ரெண்டு குரூப் ஆக்கிக்கிட்டு கூட்டு சேர்றீங்களா? பாவங்க, வேதம் அதை ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனங்களே, என்ன சூழ்நிலைமையா இருந்தாலும் தேவனுடைய சமூகத்தை விட்டு மட்டும் போயிடாதீங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய பாடம். ஆண்டவர் உங்களை என்னையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். படித்த வேத வார்த்தைகளுக்காக வசனங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுமில்லப்பா, நாங்கள் தூசியும் களிமண்ணுமாக இருக்கிறோம். சில நேரங்களில் எங்களை அறியாமல் பாவம் செய்வதுண்டு அப்பா. அந்த பாவங்களை மன்னியும் அப்பா. உமக்கு சாட்சியாக உண்மையாக ஜீவிக்கவும் தேவனுக்கு ஏற்ற வழியில நாங்கள் எங்களை தற்காத்து பாதுகாத்து நடத்தவும் கிருபை காட்டும். பாவத்தை விட்டு விலகவும், பாவத்தை செய்யாதபடி, துன்மார்க்கத்துக்குள் சென்றாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் தேவனே உம்முடைய பெலன் எங்களுக்கு வேணும். இந்த நாள் எங்களுக்கு சந்தோஷமாக சமாதானமானதாக இருக்கட்டும். என்னோடு இந்த அன்றாட வேத வாசிப்பின் திட்டத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து.